புலம்பெயர் நாடுகளில் வாழும் சில இலங்கையர்களும் இந்தியர்களும் சொந்த நாட்டு மக்களை அடிமைகளாக வைத்து வேலை வாங்குவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. நிர்ணயிக்கப்பட்ட சம்பளத்தை விடவும் மிகவும் குறைவான சம்பளத்தை வழங்குவதுடன் அதிக நேரம் வேலை வாங்குவதாகவும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இந்தியாவை பின்புலமாக கொண்ட பிரித்தானிய கோடீஸ்வர குடும்பம் ஒன்று தமிழ் பெண் உட்பட இந்திய தொழிலாளர்களை அடிமை போன்று பயன்படுத்தியமைக்கு எதிராக தண்டிக்கப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் கோடீஸ்வர வர்த்தகர்களாக உள்ள ஹிந்துஜா குழுமத்தின் குடும்பத்தினருக்கு 4 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 3 பணியாளர்களுக்கு 7,50,000 பவுண்ட்ஸ்கள் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹிந்துஜா குடும்பத்தில் பிரகாஷ் ஹிந்துஜா, அவரது மனைவி கமல், அவர்களது மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி நர்மதா ஆகிய 4 பேர் இதில் அடங்குவர். இந்த குடும்பத்தினர் சுவிட்சர்லாந்தில் உள்ள விழாவில் வீட்டு பணியாளர்களை துன்புறுத்தியதாகவும் தவறாக நடத்தியதாகவும் மனித கடத்தல் வழக்கு நடைபெற்றது. குறைந்த ஊதியம், அதிக பணி நேரம், விழாவை விட்டு வெளியேற தடை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வீட்டு பணியாளர்கள் சார்பில் 6 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த 17ஆம் தேதி இது தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட்டது. குறித்த வீட்டு பணியாளர்களுக்கு அவர்கள் வீட்டில் வளர்க்கும் நாய்க்கு செலவிடும் தொகையினை காட்டிலும் மிக குறைவான ஊதியமே வழங்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பணியாளர்களுக்கு நாளொன்றுக்கு $8 மட்டுமே ஊதியமாக வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு நாள் வேலை என்பது 15 முதல் 18 மணி நேரம் வரை இருக்கும். எனினும் இவர்களது வளர்ப்பு நாய்க்கு செலவிடும் தொகை ஆண்டுக்கு 8,584 சுவிஸ் பிராங்குகள் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை குறித்த பணியாளர்களின் கடவுச்சீட்டுகளை ஹிந்துஜா குடும்பத்தினர் பறித்து வைத்துள்ளனர். இது சுவிட்சர்லாந்து சட்டப்படி பாரிய குற்றமாகும். இதனை மனித கடத்தலாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கு தீர்ப்பினை சுவிட்சர்லாந்து நீதிமன்றம் நேற்று வழங்கியுள்ளது. அதில் மனித கடத்தல் வழக்கை மட்டும் தள்ளுபடி செய்த நீதிமன்றம் ஹிந்துஜா குடும்ப உறுப்பினர்களான பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி கமல் இருவருக்கும் தலா 4.5 ஆண்டுகளும், அவரது மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி நர்மதாவுக்கு தலா 4 ஆண்டுகளும் சிறை தண்டனை விதித்துள்ளது. 4 குடும்ப உறுப்பினர்களும் அங்கீகரிக்கப்படாத வேலைகளை வழங்குதல், குறைந்தபட்ச சுகாதார நலன்களை வழங்குதல் மற்றும் சுவிட்சர்லாந்தில் அத்தகைய வேலைகளுக்கான நிலையான விகிதத்தில் 10ல் 1 பங்குக்கு குறைவான ஊதியம் வழங்குதல் போன்றவற்றில் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது.